ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட்டணி கூப்பிடும்போதே நான் போயிருப்பேன். அதுக்கப்புறம் அதிமுக, அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா, எத்தனையோ தடவை அவங்க வலியுறுத்தி கூப்பிட்டு இங்கே பாருங்க, அப்போ நான் போகல. எனக்கு ஒரு நோக்கம் இருக்குது, நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் எனக்கு கற்பிச்சதுன்னு இருக்குது, அது வழியில் தான் நாங்கள் போக முடியும். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோங்க, தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நான் இழக்க தயாரல்ல. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவி கொள்ள தயாரல்ல. நாங்கள் வீழ்ந்தாலும் சரி, எங்கள் இனம் வாழ்ந்தால் போதும். இது எங்கள் தத்துவம். ஒருவேளை இப்போ நான் தோத்தே போயிட்டேன், உங்களுக்கு ஏதாவது நட்டம் இருக்கா? நட்டம் இருக்கா? நான் சட்டசபைக்கு ஏன் போகலன்னு யாரும் என்னை சட்டை பிடிச்சி அடிக்கிறீல்ல? இல்லை.
இல்ல, உங்களை நம்பி வர தம்பிகள் வந்து.
என் என்னை நம்பி வர தம்பிகளை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் போனால் என்னை கொன்றுவாங்க, பரவாயில்லையா? நான் கூட்டணின்னு வச்சேன்னா நான் மட்டும்தான் நிற்கணும், எல்லாரும் போயிடுவான். இந்த இந்த பன்னியும் பீதிங்கம்னு போயிடுவான். புரியுதா உங்களுக்கு? நான் இல்லை புலின்னு நம்பி வாரான், அது புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்க, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுன்னு எங்கள் தலைவர் சொல்றாரு. வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோங்கிற எங்க பாட்டன் பாரதி. இப்ப நாங்க கொண்டிருக்கிறது சுதந்திர பசி, சோத்து பசி இல்லை, வயிற்று பசி இல்லை, வரலாற்றின் பசி. அதனால இதுவே என்னங்க நீங்க அப்படின்னா உங்களை ஒண்ணு கேட்கிறேன், கூட்டணி வச்சு வென்று போனவர்கள் செய்தது என்ன? இவங்கெல்லாம் உறுப்பினர் வச்சிருக்காங்கல்ல உள்ள கூட்டணி கட்சிகள், செய்தது என்ன? ஒரு பிரச்சனைக்கு சொல் ஒன்று சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க அண்ணா, சொல்ல சொல்லுங்க. இப்போ அதே நானும் போய் அந்த சும்மா உட்காந்து இப்படி மேசை தட்டுறதுக்கு வீட்டில் சாணியை தட்டலாம், ரெண்டு ஏழு தட்டியாவது வருவாங்க. என்னடா தம்பி என்ன மேல வேற ஏதாவது? அணில் ஏன் UNCLE UNCLE கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள்னு தானே கத்தணும். அது ஜங்கிள் ஜங்கிள்னு தான் கத்தணும். அது ஏன் UNCLE UNCLE னு கத்துது? நீங்க இந்த ஏடிஎம்கே எந்த கட்சி எந்த யாருக்கிட்ட இருக்குங்கிறத நாலரை வருஷம் அவரை முதலமைச்சராக இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? போன மாநாட்டில் சிஎம் சாரா இருந்தவர் இந்த மாநாட்டில் எப்படி UNCLE ஆனார்?